எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன். வாழ்வில் ஏற்படக்கூடிய துயரங்கள்ல திடீர் மரணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய துயரம். இந்த திடீர் மரணம் ஏற்படுறதுக்கான ஒரு அடிப்படை காரணம் வந்து மாரடைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய heartattack. இந்த ஹார்ட் அட்டாக்ல ரத்த குழாய்கள் தடைபடும் போது, கொழுப்புகள் அடைத்து தடைபடும் போது அந்த பகுதி இதயம் இறந்து போயிடுது. இந்த இதயம் இறந்து போகும்போது இதயத்தால துடிக்க முடியாம போயிடுது. இதனால வரக்கூடியது heartattack. இது ஒன்றும் புதிய நோய் கிடையாது. கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே எகிப்து அவங்களோட லிட்ரேச்சர்ல எல்லாம் வந்து heartattack வந்ததுக்கான நிகழ்ச்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த heartattack வரக்கூடிய வயசு அப்படிங்கிறது தான் இப்போ குறைஞ்சுக்கிட்டே வருது. முதல்ல எல்லாம் வந்து வயது அதிகமானவங்களுக்கு வரக்கூடிய heartattack அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து இருபது வயசுக்கு மேல யாருக்கு வேணா வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப காமனா அதோட ஏஜ் குறைஞ்சுக்கிட்டே போகுது. இந்தியாவில ரஃபா ஒரு வருஷத்துக்கு நூறு சதவிகித இறப்புகள் ஏற்படுதுன்னா அதுல வந்து இருபத்தி எட்டு சதவிகித இறப்புகள் மாரடைப்பால மட்டுமே ஏற்படுது. இப்போ இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவில் இருபத்தி ஐந்து வயசை கடந்தவங்கல்ல மூணு பேர்ல ஒருத்தருக்கு ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கிறத பார்க்க முடியுது. ரத்த அழுத்த நோய், ஹைப்பர் டென்ஷன், அதிக பிபி இருக்கிறத பார்க்க முடியுது. பிபி அதிகமா இருக்கிறது இந்த மாரடைப்பு வரத்துக்கான ஒரு பேசிக் ரிஸ்க் ஃபேக்டர். இந்த இதய நோய் வருவதற்கான ஒரு முதல் வித்தா விளங்கக்கூடியது அதிக ரத்த அழுத்தம் தான். பொதுவா என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கரை அதிகமா இருக்கிறவங்களுக்கும் உயர்ந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கும் அதிகமா இந்த heartattack வரதை பார்க்க முடியும். ரெண்டாவது புகைப்பிடித்தல், மூணாவது பெற்றோர்களிடமிருந்து மரபணு ரீதியாக நம்மளுக்கு வரக்கூடிய பாதிப்பு, நாலாவது அதிகப்படியான மன அழுத்தம், அஞ்சாவது அதிகமான எல்டிஎல் கெட்ட கொழுப்புகள் நம்ம உடம்புல அதிகமா இருக்கு அப்படின்னா heartattack வருவதற்கான சாத்தியக்கூறு அதிகரிக்குது. அடுத்து ஆறாவது உடல் உழைப்பு இல்லாம இருக்கிறது, இதனால உடல் பருமனோடு இருக்கிறது. அடுத்து ஏழாவது உடலுக்கு தேவையான தூக்கம் கிடைக்காம இருக்கிறது, தூக்கமின்மை. எட்டாவது வாழ்வியல் முறையில் மாற்றம், உணவு முறையில் மாற்றம், அதிகமான துரித உணவுகள், எண்ணெய்கள், பொரிக்கப்பட்ட உணவுகள், இதெல்லாம் வந்து முக்கியமான காரணமா விளங்குது. ஆக இந்த எட்டு விஷயங்கள் மாரடைப்பு ஏற்படுறதுக்கான மிக முக்கியமான காரணிகளா விளங்குது. சரிங்க, இப்போ மாரடைப்புனா என்னன்னு பார்த்தோம், காரணங்கள் என்னன்னு பார்த்தோம். அடுத்த அறிகுறிகள் என்னென்ன இருக்கும்? நெஞ்சு வலி, வியர்வை, பயங்கரமா ஒரு குளிர்ந்த வியர்வை, மூச்சு விடுவதில் சிரமம், தோள்பட்டைகள்ல வலி, குறிப்பா இடது கை தோள்பட்டையில வலி ஏற்படுறது, அந்த வலி கீழே நம்ம கை சுண்ட விரல் வலிக்கும் இடது சைடு பரவக்கூடிய வலியா இருந்தா இன்னுமே டவுட் அதிகமா இருக்கணும். பொதுவாகவே ஒரு பக்கமா மூக்குக்கு கீழே இடுப்புக்கு மேல இந்த பகுதி ஃபுல்லாவே ஒரு அசௌகரியத்தை நம்மளால உணர முடியும் ஒருவேளை மாரடைப்பா இருந்துச்சு. ஏன்னா ரத்த ஓட்டம் கடுமையா பாதிக்கப்படும் போது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த பகுதிகள் தான் பெருசா பாதிக்கப்படும். ஒரு பக்கமா தோள்பட்டையில இருந்து கீழே நம்ம இடுப்பு பகுதி வரை ஒரு பக்கமா ஒரு வலியை நம்மளால உணர முடியும். வலி இல்லைனாலும் ஒரு அசௌகரியத்தை நம்மளால உணர முடியும். அடுத்தது நெஞ்சு எரிச்சல். இந்த நெஞ்சு எரிச்சல் மட்டும் பொதுவா வந்து எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய, குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறிகுறியா இருக்கு. ஏன்னா பல பேருக்கு அது வந்து சாதாரண கேஸ் ட்ரபிளா தான் இருக்கு. சில பேருக்கு அதே அறிகுறி வந்து மற்ற எந்த சிம்டமும் இல்லாம மாரடைப்புக்கான அறிகுறியாகவே இருக்கிறது நம்மளுக்கு தெரியாம போயிடுது. சில பேரை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டக்குன்னு அவங்க ஹார்ட் அட்டாக் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுறதுனால ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா டக்குன்னு இசிஜி எடுத்து பாத்துறது, டாக்டர்கிட்ட உடனே செக்அப் பண்ணிக்கிறது நல்லது அந்த நேரத்திலேயே. அடுத்து இன்னொரு அறிகுறி திடீர் படபடப்பு ஏற்படும். இதயம் வேகமாக துடித்தலோ இல்ல இதயம் மெதுவாக துடித்தலோ ரெண்டுல எது வேணாலும் ஏற்படலாம். இந்த படபடப்பை வந்து இரண்டா பிடிக்க முடியும். ஒன்னு சாதாரண படபடப்பு, இன்னொன்னு அசாதாரண படபடப்பு. சாதாரண படபடப்பு அப்படிங்கறது நம்ம பெருசா கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்பயாவது டென்ஷன் ஆகுது, ஒரு பயம், இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல ஆட்டோமேட்டிக்கா ஒரு படபடப்பு வரும். இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய படபடப்பு தான். ஆனா இந்த அசாதாரண படபடப்பு அப்போ மூச்சு வாங்குதல் இருக்கும், மயக்கம் வரும், நெஞ்சு எரிச்சல் போன்ற அறிகுறிகளும் கூடவே சேர்ந்து வரும். அந்த மாதிரி இந்த மூன்று விஷயங்களும் சேர்ந்து படபடப்பு வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனடியா மருத்துவர் நாடுறது முக்கியம். சோ இந்த அறிகுறிகளை மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படி தடுக்கலாம்? தடுப்பு முறைகள் பொறுத்த வரைக்கும் என்னோட சேனல்ல என்னென்ன ஆரோக்கியமான உணவுகள்ங்கிறது போட்டுட்டு இருக்கேன், எப்படி எப்படி உடற்பயிற்சி செயலாகிறதுலாம் போட்டுட்டு இருக்கேன், புகைப்பிடிக்க கூடாது, மது பழக்கம் இருக்கக்கூடாதுங்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், மன அழுத்தம் குறைக்கணும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும், நல்லா தூங்கணும் அப்படிங்கிறத பத்தி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த சேனல் ஃபாலோ பண்றதே உங்களுக்கு தடுப்பு முறைகளுக்கான பல விஷயங்களை சொல்லி தர்றது உங்களுக்கு உதவியா இருக்கும். அதே சமயம் குறிப்பா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், இன்னைக்கு எல்லாமே அவசர யோகமா இருக்கு. அஞ்சு நிமிஷத்துல உணவு தயார் செஞ்சு ரெண்டு நிமிஷத்துல கடகடன்னு சாப்பிட்டுட்டு கிடு கிடுன்னு வேலைக்கு ஓடுற ஒரு அவசர யுகமா இருக்கு. அது மாறணும். நம்ம உணவு முறையில கட்டாய மாற்றத்தை கொண்டு வரணும். அது ஆரோக்கியமான உணவு முறை பழக்கத்துக்கு நம்ம வரணும். ஏற்கனவே உணவு முறை குறித்தும் பேசினேன். இதுல தானிய வகைகள், முழுதானிய வகைகள், கோதுமை, கம்பு, சோளம், ராகி, பழுப்பு அரிசி, இந்த சிறுதானியங்கள்லாம் எப்படி எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத நான் அந்த உணவு முறையில ரொம்ப டீடைல்டா சொல்லியிருந்தேன். மறுபடியும் சொல்றேன், இந்த சிறுதானியங்களையே உங்க ரெகுலர் உணவு பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, உளுந்து, கொண்டக்கடலை, காராமணி பயிறு, இதெல்லாம் நல்ல புரதங்கள். வெஜிடேரியன் சைவ உணவு சாப்பிடுறவங்களுக்கு நல்ல புரத சத்து கொண்டது. இது சர்க்கரை உள்ளவங்களுக்கு, ரத்த அழுத்தம் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. ஏன்னா புரோட்டீன்ங்கிறது, புரதம்ங்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. காய்கறிகள்ல சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், கோவைக்காய், வெண்டைக்காய் போன்ற பல்வேறு காய்கள் இருக்கு, கீரைகள் இருக்கு. எல்லா கீரைகளுமே நல்லது. ஆப்பிள், வாழைப்பழம், சிட்ரஸ் பழங்கள், அதாவது ஆரஞ்சு, எலுமிச்சை, இந்த திராட்சை எல்லாமே வந்து நம்ம பழங்கள் ரெகுலரா எடுத்துக்க வேண்டியது. மாதுளை, நட்ஸ்ல சியா விதைகள், ஆளி விதைகள், பாதாம் பருப்பு, வால்நட்டு போன்ற விஷயங்கள், தோல் நீக்கிய சிக்கன், முட்டையின் வெள்ளைக்கரு, வேக வைக்கப்பட்ட சிக்கன், மீன்கள் போன்றவை நம்மளுக்கு கண்டிப்பா வந்து இதய நோய்கள் பிரச்சனை எல்லாம் ஓரளவு தள்ளி போட்டுடும். இந்த மாதிரி உணவு முறை மாற்றம் அப்படிங்கிறது கொழுப்புகள் குறைவாகவும் உப்பு குறைவாகவும் சர்க்கரையே இல்லாமலும் பாத்துக்கிறது நம்மளோட மாரடைப்புக்கான சான்ஸையே ரொம்ப தூரம் தள்ளி போட்டுடும். கூடவே நடைப்பயிற்சி, ஸ்கிப்பிங், பவர் வாக்கிங், நீச்சல், சைக்கிளிங், புஷ்அப், பிளாங்க்ஸ், படிக்கட்டு ஏறுதல், ரன்னிங், எத்தனையோ விதமான உடற்பயிற்சி முறைகள் இருக்கு. இதுல பாதிக்கும் மேல நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் சேரும்போது நம்மளுக்கு இன்னமும் கூட நல்லாவே தள்ளி போட முடியும். மாரடைப்பு வரத்துக்கான வாய்ப்பையும் இல்ல வராமலே தடுக்கவும் முடியும். இது மட்டும் இல்லாம அடிக்கடி நம்ம கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்த அளவுகள், சர்க்கரை அளவுகள், உடல் எடை, இந்த நாலு விஷயங்களும் சீராக இருக்குதா அப்படிங்கிறத பாத்துக்கிறது முக்கியம். உடலுக்கு தேவையான தூக்கத்தையும் ஓய்வையும் கொடுத்தோம்னா இந்த மாரடைப்பு பிரச்சனை வராம நம்மளால தடுத்துக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா heartattack ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயமா இன்னைக்கு இருக்குங்கிறதுனால கண்டிப்பா ஷேர் பண்ண வேண்டிய வீடியோ இது. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு உபயோகமான மருத்துவ தகவலோட உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.